இன்றைக்கி லஞ்சுக்கு பாசிப்பயிறு கடைஞ்சு ரசம் பொரியல் அந்த மாதிரி பண்ணிடலான்னு ஒரு பிளானு. பொரியலுக்கு காய் போய் வாங்கணும், அதுக்கு ஒரு சின்ன சோம்பேறித்தனம். அதனால் அப்பளமே பொரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பளம்னு சொன்னால் தான் ஞாபகம் வந்துச்சு. லாஸ்ட் டைம் வந்து நான் வடகம் காய போட்டிருந்தேன். அது ஒரு வழியாக மழையில் நனைஞ்சு காஞ்சி இப்போ அது வடகமாக மாறிடுச்சு. ஆனால் நான் பொரித்து லைட்டாக சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. பட் இன்னும் ரெண்டு நாள் வெயிலில் காஞ்சா சரியாயிரும். இந்த துணியெல்லாம் மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பிளான் பண்ணிகிட்டே இருக்கேன். சரி கார்த்தி சண்டே லீவு போட்டானா பண்ணிடலாம் அப்படின்றத ஒரு பிளானிங்காக இருந்துச்சு. கடைசி வரைக்கும் சார் லீவே போட மாட்டான் போல், ஒரு மாதமாக லீவு போடாமல் போயிட்டே இருக்கா. என்ன அதிசயம் ஆச்சரியம்னு எனக்கே தெரியல. சரி அவன் துணியை மட்டும் மடிச்சிடலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். இருக்கிறதுலையே மோசமாக இருந்ததே என்னோட ரேக் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. சரி க ஃபோன் பேசிகிட்டே ஒரு வழியாக மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சிட்டே இருந்தேன். ஆனால் ஃபோனு என்னை விட்ட பாடில்லை, நான் ஃபோனை விட்ட பாடில்லைன்ற மாதிரி ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வழியாக ஃபோன் பேசிகிட்டே எல்லா துணியையும் மடிச்சிட்டேன். வெளியில் கிளம்புற வேலை வேறு இருக்கா, மழை விட்டால் போகலான்னு பார்த்தா திரும்பவும் விட்ட மழை கொடைக்கானல்லேருந்து வந்து கொண்டிருக்கிறது.